Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK vs Lucknow match தோட்டாங்க CSK, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய நேர் போஸ்ட் மேட்ச்சில் என்ன சொன்னார் ராகுல் அண்ட் ருத்ராஜ் கேட்டு கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க சார்னாங்க. கபடிக்கு நிறைய பண்ணீங்க நீங்கள் எல்லாருமே கேப்டன் டாக்குன்னு சொல்லுங்கன்னாரு. இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாலும் அது அப்படி நான் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன். மேட்ச் தான் தோத்துட்டாரு, 10 ரன் அடிச்சு. என்னாச்சுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கேஎல் ராகுல் ஹர்ஷ போக்லே இன்டர்வியூ எடுத்தார். கேட்டார், அப்புறம் CSK ஏற்கனவே ஜெயிச்சிங்க 2 நாள் முன்னாடி, இப்போ ரெண்டாவது மேட்ச் ஜெயிச்சிட்டீங்க, அது ஈஸியாக இருந்தது, அட்வான்டேஜாக போன மேட்ச் ஜெயிச்சதுன்னு. அவர் சார் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் அட்வான்டேஜ் இல்லை, எல்லாமே fresh match, start from zero. ரெண்டு பேருக்குமே CSK லக்னோவுக்கு சேப்பாக்கு வந்து ஃபுல்லாக எல்லோ, அங்கே எல்லாமே CSK support தான் இருப்பாங்க. Different condition, different pitch, different environment. அதே சமயத்தில் சென்னை க்ரௌட் வந்து நல்லா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் அவங்களுக்கும் கிளாப் பண்ணுவாங்க. நானே நிறைய மேட்சஸ் இங்கே இந்தியாவுக்காக விளையாடிருக்கேன், அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க, வெரி நாலேஜபிள் க்ரௌடுன்னாரு. 210 இந்த பிச்சில் ஃபஸ்ட்டு அவங்க அடிச்சப்போ நீங்கள் என்ன நினச்சிங்கன்னு கேட்டார். நான் 170 பாரு 210 அடிச்சிட்டாங்களே நினச்சேன். But credit goes to Marcus Stoinis, phenomenal innings, பிரமாதமான இன்னிங்ஸு, ஸ்லாக்லாம் ஒன்றும் பண்ணவே இல்லை, பர்ஃபெக்ட் பேட்டிங்கு, அவர் சூப்பராக விளையாண்டாரு. அண்ட் ஸ்லாக்லாம் பண்ணவே இல்லை. அண்ட் ஸ்லாக் மீன்ஸ் என்னென்னா, ஆஃப் சைடில் ட்ரை பண்ணுவீங்க, இன்சைட் எட்ஜ் ஆச்சு ஃபைவ் லெக்கில் போகும், லெக் சைடில் புல் பண்ணுவீங்க, டாப் எட்ஜ் ஆகி தேர்ட் மேனில் போகும். அது பேர் தான் ஸ்லாகுங்கிறது. அந்த மாதிரி ஸ்லாக் எதுவுமே அவங்க பண்ணலை. ஸ்லாக் பண்ணாமல் பர்ஃபெக்டாக விளையாண்டாரு. டெக்ஸ்ட் புக் கிரிக்கெட்டு அண்ட் கேல்குலேட்டிவாக எந்த போலரை எந்த எண்ட்லேருந்து அடிக்கணும் கேல்குலேட் பண்ணி விளையாட ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. Credit must be given to ஸ்டோனிஸ்னாரு. அப்புறம் கேட்டார், நீங்கள் எதுக்காக நீங்கள் டக்குன்னு இவரை மேலே அமிச்சிங்க, மார்க்கஸ் ஸ்டோனிஸ் எப்போதும் மிடில் தானே வருவாருன்னு, இப்போ ஏன் நம்பர் 3ல் வந்தார், கிட்டத்தட்ட 4வது பால்ல வந்துட்டார், குவிட்டன் டிகாக் அவுட் ஆன ஓப்பனர் மாதிரி தான், அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. சொன்னால் நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணோம் ஃபஸ்ட்டு ஃபியூ மேட்சஸ்க்கு அப்புறம் 170 பத்த மாட்டேங்குது ரெஸ்ட்ரிக்ட் பண்ண, 190க்கு மேலே ஸ்கோர் வேணும்னா கண்டிப்பாக பவர் ஹிட்டர் வேணும், டாப் 3ல் யாராவது ஒருத்தர் பவர்ஃபுல்லாக பேட்டிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் ஸ்டோனிஸை ப்ரொமோட் பண்ணோம். பின்னாடி வந்து நிக்லஸ் புரன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார், ஸ்கோர் பண்ணுவார் ஃபாஸ்ட்டாக, தீபக் கூட ஆகட்டும், அதே மாதிரி இன்னும் நிறைய இந்தியன் பேட்டர்ஸ் இருக்காங்க. பட் டாப் 3 பவர்ஃபுல்லாக வேணும், 20 ஓவர் விளையாடணும்னா அது பிரமாதமாக பண்ணார் மார்க்கஸ் ஸ்டோனிஸ், அதனால தான் நம்பர் 3ல் அமிச்சோன்னாரு. இதே கேள்வியை ஜடேஜா கேட்டாங்க, நீங்கள் எது சார் ஜடேஜா பற்றி கேட்டாங்க ருத்ராஜ், நீங்கள் எதுக்கு அவரை 4 அமிச்சிட்டு டூபே கீழே அமிச்சாங்கன்னு. அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னு நான் சொல்கிறேன் பாருங்க. ரைட், இதுதான் கேஎல் ராகுல கேட்டாங்க. இப்போ ருத்ராஜ்கிட்ட வருவா, சாஸ்திரி தான் இன்டர்வியூ எடுத்தார் ருதுராஜ் கெய்க்வாட. அப்புறம் Ruturaj tough pill to swallow அப்படின்னாரு. அதாவது என்னன்னா இந்த மாத்திரை முழுங்கிறது ரொம்ப கஷ்டம்ன்றது, அதுதான் இங்கிலீஷில் ஒரு வேர்டிங் இருக்குது, கஷ்டமான தோல்வின்னு அர்த்தம். ஒன்றே ருத்ராஜ் சொன்னார், எஸ் டஃப் டு ஸ்வாலோ, கஷ்டம் தான் இதை நாங்கள் ஜீரணிக்கிறது, பட் குட், நல்ல கிரிக்கெட் நடந்தது இன்றைக்கி. 40 ஓவர்ஸும் க்ரௌட் என்ஜாய் பண்ணாங்க. லக்னோ சூப்பர் ஜெயண்ட் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க, அதனால அவங்க ஜெயிச்சாங்க. பேக் ஹேண்டில் ரொம்ப பிரமாதமாக லாஸ்ட் 10 ஓவர்ஸ் விளையாண்டாங்கன்னாங்க. நாங்கள் வந்து 14 ஓவர் வரைக்கும் கண்ட்ரோலாக தான் இருந்தோம், still 14th over. But hats off to Marcus Stoinis, பிரமாதமாக மேட்ச் எடுத்துன்னு போயிட்டாருங்க கிட்ட இருந்து, பிரில்லியன்ட் பேட்டிங்னாரு.
அப்புறம் கேட்டார், டியூ பெரிய ஃபேக்டர், அந்த பனி பேஞ்சது இல்லைங்களா, அது பெரிய ஃபேக்டரான்னாரு. ஆமாம், அப்வியஸ்லி எஸ், டியூ இருந்தால் அதனால தான் எங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் டியூ இருந்தது. அந்த டியூ இருந்தனால ஸ்பின்னரை கேம்லேருந்து நவுத்தி விட்டுடுச்சு அது. அதனால தான் ஸ்பின்னர் எங்களால் போட முடியல. நேற்று 2-3 நாளாக நாங்கள் ஈவினிங் இங்கே ப்ராக்டிஸ் பண்ண வரும்போது நாங்கள் பார்த்தோம் ஏகப்பட்ட பனி பேஞ்சதுன்னு. இப்போ நான் அவரை கேட்குற தெரியுதுல ஏகப்பட்ட பனி பேஞ்சதுன்னு, அப்புறம் எதுக்கு மோயின் அலிலாம் எடுத்து வச்சிங்க, இன்னொரு ஃபாஸ்ட் பாலர் எடுத்து வச்சுக்க வேண்டியதானே? அண்ட் மோயின் அலிக்கு பதில் அங்கே ஒரு தப்பு பண்ணாங்க அவங்க, போலிங்கும் போடல, பேட்டிங்கும் அவர் வரல. அப்போ ருத்ராஜ் ஸ்டார்டிங் வரும்போது பயங்கரமாக பேட்டிங் பண்ணியிருக்கணுமா இல்லையா? உங்களுக்கு பனி பெய்யுது 20 ரன் ஷார்ட்டுன்னு தோணும் போது அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கோர் பண்ணியிருக்கணும். அவங்க பேட்டிங் ஆர்டர் பற்றி தெரியும்ல, டியூ இருக்குன்னு தெரிஞ்சிருந்தே இவங்க பின்ன எதுக்கு 2 ஸ்பின்னர், ஜடேஜாவோட வேல்யூ என்ன அது வரை அவங்க கேட்டாங்க. அண்ட் சிவம் டூபேக்கு பதிலாக ஜடேஜா நீ மேலே அனுப்பிச்சு விட்டீங்களா நம்பர் 4ல், அது ஏன் என்ன பிரச்சனை? 12வது ஓவரில் தான் சிவம் டூபே வர்றாரு, லேட் இல்லையான்னாரு. அவர் யோசிச்சார் கொஞ்ச நேரம். அவர் அதை கேட்டது பிஷப்பு ருதுராஜ் கெய்க்வாட் சொன்னார், ஜட்டு வந்து நம்பர் 4ல் நல்லா விளையாடுறாரு, நாங்கள் ஒரு ப்ராசஸ் வழியாக தான் போகிறோம், நாங்கள் முதல்ல முடிவு பண்ணிட்டோம், வெனவர் பவர் பிளேயில் விக்கெட் விழுந்தால் ஜடேஜா தான் மேலே அனுப்புறோம் நாங்கள் டிசைட் பண்ணோம், அதுபடி தான் நாங்கள் அனுப்பிச்சோன்னு அவர் சமாளித்தார். இது வரைக்கும் 5 கப்பு ஜெயிச்சதில் இவரோட டாமினேஷன் இருக்கும் பேட்டிங்கில். 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பரில் வந்து 10 பால்ல 20 25 அடிச்சிருப்பார். நம்பர் 4ல் இந்தியன் டீமுக்கு அமிச்சதுனால நீங்கள் நம்பர் 4 அமிச்சாலாம் என்ன பண்ண பாருங்களேன், கண்ணு முன்னாடி இந்த சிவம் துபே என்ன செகண்ட் இன்னிங்ஸ் ரிவ்யூவில் பாருங்கள், சிவம் துபே மட்டும் ஜடேஜா வந்து 19 பால் அவர் விளையாடி இருந்தால் இன்னும் ஒரு 40-50 எக்ஸ்ட்ரா ஸ்கோர் போயிருக்கும். அவர் பர்ஃபார்ம், அவர் வந்து எதுக்காக நீங்கள் டிஃபென்ஸ் விளாண்டா இருக்கிறது 20 ஓவர் டெஸ்ட் மேட்சானே அது நைட் வாட்ச்மேன் அனுப்புறதுக்கு, நாளைக்கு பார்த்துக்கலாம், செகண்ட் டே தேர்ட் டே லஞ்சுக்கு அப்புறம் டீ டைம் வரோம். இல்லை, 20 ஓவர் இன்ஸ்டிங் டெசிஷன், நீங்கள் தான் கேப்டன்சி ஷ்ரூடாக இருக்கணும். அப்புறம் எதுக்கு அவர் ஜடேஜா இனி எதுக்கு பின்ன ஸ்லோவாக விளாண்டார் இவர் விக்கெட்டை ஹோல்ட் பண்ணிட்டு அப்புறம் பின்னாடி அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவங்க பாருங்க என்ன புத்திசாலித்தனமாக ஸ்டானிஸை மேலே அனுப்பிச்சு விட்டாங்க. இதுதான் 2 கேப்டனுக்கு உள்ள வித்தியாசம். அதை நான் இதுலேயே சொல்லியிருந்தேன் ரிவ்யூலேயே, அதை பார்க்கலான்னு நீங்கள் பாருங்கள். அது அவர் தான் அவர் சமாளிச்சார், ஜடேஜா அமிச்சது அதுதான் காரணம்னு. அப்புறம் நீங்கள் ரொம்ப நல்லா விளையாண்டீங்க, ருத்ராஜ் பாராட்டினாரு. 210 போதும்னு நினச்சிங்களா ஆஃப் வேல பாதி நடக்கும்போது என்ன நினச்சிங்கன்னாரு. அவர் சொன்ன டு பி ஹானஸ்ட்டு, நான் வந்து இது பார் ஜஸ்ட் பார் தான், வின்னிங் ஸ்கோர் கிடையாதுன்னு எனக்கு தெரியும் பேட்டிங் முடிஞ்சோடனே. இந்த இடத்துல ரெண்டே ரெண்டு கேள்வி தான், 2 நாளாக உங்களுக்கு தெரியும் பனி பெய்யுதுன்னு, அப்புறம் எதுக்கு ஜடேஜா ஒரு ஸ்பின்னரு, ரச்சின் தான் இல்லையே, இவர் ஒரு ஸ்பின்னர், அவர் பேர் என்ன மோயின் அலி, ஆளுக்கு 2 2 ஓவர் போட்டார். சரி ஸ்பின்னு கட்டு தீபக் சாரியா 2 ஓவர் போட்டார், ஃபாஸ்ட் பாலர் தானே அவர். டேரில் மிச்சர் ஒரு ஓவர் போட வேண்டியதானே, மார்க்கஸ் ஸ்டோனிஸ் போடல 4 ஓவர் பார்ட் டைம், இந்த மாதிரி இடத்துல ரெகுலர் பாலர் வேண்டாம், நடுவில் 1 or 2 overs try பண்ண வேண்டியதானே. எங்கே அடிக்க போகிறாங்க 210ன்னு அப்படின்னு நினச்சின்னா அப்படி தான் ஆகும். ஒவ்வொரு பாலும் நீங்கள் தோனிட்டு போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது, ஏன்னா எல்லா கேமராவும் அவங்க அங்கே காட்டுறாங்க, இன்னும் ஒவ்வொன்றும் டிஸ்கஸ் பண்ணாங்க, அது வேறு பெருசாக சோஷியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சிருவாங்க, இவர் சொந்தமாக முடிவு எடுக்க மாட்டாருன்னு. அதனால நிறைய விஷயங்கள் தோனி ஒவ்வொன்றும் கேட்க முடியாது. தோனி கேப்டன் தான் கண்டிப்பாக டேரல் மிச்சலுக்கு 1 or 2 overs வந்திருக்கும். ஸ்டார்டிங்கோட ஃபர்ஸ்ட் மேட்ச் ஞாபகம் இருக்கும், எங்கள் டேரில் மிச்சல் வந்து யாரோ இவர் அவுட் பண்ணிட்டாரு, ஓப்பனர் ஒருத்தர், ஞாபகம் இல்லை யாருன்னு. So is a good bowler, ஒரு வாரம் ட்ரை. மற்ற ஃபாஸ்ட் பாலர்லாம் மட்டும் என்ன கிழிச்சிட்டாங்க நீங்களே சொல்லுங்கள்.
ஸ்பின்னர் போட முடியாது, டியூ இருக்குது. நீங்கள் ஃபாஸ்ட் பாலருக்கு 15 போ 15, 16, 17 அடி விழுது. 3 ஓவரில் 53 run Mustafizur Rahman. That means quality batsman இருக்காங்க முன்னாடி. நீங்கள் அது திரும்ப மிஸ்ஃபீல்டிங்க. தீபக் சார் எதுக்கு எடுத்தீங்க அப்போ 2 ஓவர் கொடுக்கறதுக்கா? ஸ்பின்னருக்கு தான் 2 ஓவர், மொயின் அலி ஜடேஜாக்கு. அப்புறம் அவருக்கு எதுக்கு 2 ஓவர் தான் கொடுத்தீங்க? அவர் வேற டீப்பில் மிஸ்ஃபீல்ட்லாம் பண்ணாரு, 2 ஃபோரை விட்டாரு, ஒரு கேட்ச் எகிரிருந்தா 6 போயிடுச்சு, அது ஒரு டச் கூட ஆயிருக்கலாம், I don't know. So எதுக்கு லைபிலிட்டி வச்சுட்டு இருக்கீங்க? ஷார்துல் டாக்கூர் இம்பாக்ட் பிளேயராக வந்தார், என்ன பண்ணார் இம்பாக்ட் பிளேயரை? அவரு போட்டு தான் 14 ரன் என்னமோ அடிச்சாங்க ஒரு ஓவர்லையும். அவங்க இம்பாக்ட் பிளேயர் பாருங்க, தீபக் கூட வந்து 6-7 பால்ல ஒரு 18, 19 அடிச்சுட்டு போயிட்டார். இதெல்லாம் பேசணும், நிறைய பேசலாம். அவங்க பேசுறது இதுதான், கேப்டன் டாக்ஸில் பேசுறது தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் இதை பற்றி நினைக்கிறீங்க, உங்கள் ஒப்பீனியன் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரைட், இன்னொரு வீடியோ வருது ஹார்திக் பாண்டியால என்னென்ன ஒரு என்ன பண்ணணும், என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு ஒரு வீடியோ எடுத்துன்னு வரேன். நிறைய பேர் வர நான் கேட்டிங்கன்னா ஹார்திக் குறை சொல்லிட்டு இருக்கேன்னு, அவர் ஸ்டாட்ஸோட வர புள்ளி விவரம் எப்போதுமே போய் சொல்லாது. எனவே அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் நினைக்கிறீங்க இதை பற்றி எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பரிபாசத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.